Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி karamani sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு காராமணி எடுத்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு, மூடி வச்சிடலாம். இதை ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு முழு வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வேக வச்ச காராமணியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.